உலகமே அதனால தான் படிக்கிற வயசுல போது என்ன வாழ வைக்கிற தெரியுமே பண்ணிகொடுத்து சொல்றேன்

முஞ்சே பாருங்க தா வச்சு காதுராடி டேய் டேய் கண்ணா நோடி அம்மா ஏருங்க சொல்லு அம்மா சொல்ற இங்க பாருமா அவ என்ன கண்ண அடிச்ச சார் அவே சாதம் மலைப் சார் கண்ணுல சார் அம்மா சார் ரொம்ப

ஒரு எளிமையான கணக்கு அதையா சொல்றீங்க பாக்கலாம் கணக்கா சார் ஆமா கேள் சார் ஒரு கிலோ மிளகாய் அவை காஞ்சி மிளகாயா பச்சை மிளகாய் சார் ஏதோ ஒரு மிளகாய் சரி சார் இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும் அவங்க ரெண்டு பேருக்கு சீது வியாதி வரும் அது உனக்கு வரலையே ஏ சார் ஏய் தீனி தீனி மாறாத ஆளுக்கு அரை கிலோ வரும்டா எவ்வளவு வரும்னு கேட்டியா என்ன வரும் தானே கேட்டா எவ்வளவு வரும்னா அரை கிலோ சொல்ல தெரியாது ஆமா இதுக்கு தான் ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சு பாதியார் என்னைக்கு எதிர்த்து பேசாம இருக்கானே உனக்கு படிப்பேற போகுது சரி அதெல்லாம் விடுங்க பள்ளிக்கூடம் முடிந்தது வீட்டுக்கு கிளம்பலாம்

நீ நீ வேற பாத்துறா அடிங்க அத புடிக்கி வெட்டான்டா தவுச்சிர வேற என்னடா பண்றச்ச பைய் பைய் அடி வை பைய் அரா ஆசிசி கரக பைய் அரா நான் என்னடா எப்படி போய் ஒரு மூணு கட்ட தான் சரியாகும் போகல

அக்கா அக்கா திருமணம் வேணாம்னு எனக்கு திருமணம் செய்து வைமா ஆசையாக இருக்குது நல்லா இருக்கிடும் நூத்தவருக்கும்போது இளைய உலக திருமணமா வேணாம்னு சொன்னேன் விட்டுவிடுங்க இளமையிலே தாய் தந்தை ஆதரவு ஆதரவு எவ்வளோ பருவத்தில் கணவனு ஆதரவு கணவன் ஆதரவு முதுமையிலே பேரன் பேத்தியில ஆதரவு அப்படியே கல்யாணம் செய்துகிட்டு ஒரு பேரனோ பேத்தியோ எங்க அரசுல கொடுத்துனா அது வச்சி நான் கொஞ்சமும்மா அப்படியம் அம்மா நான் திருமணம் செய்து ஆனால்

என்னதான் இருந்தாலும் கலிங்க நாட்டின் இளவரசி அல்லவா சரி இஷ்டம் போல் செய்கிறேன் வருகிற சுக்கரவாரம் உனக்கு திருமணம் சுயவரம் போ சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி காப்பாற்ற போது என்னவென்றால் இளவரசியா ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அந்த யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம் அப்படி கலந்து கொண்ட பொழுது